பூமியோட தென் துருவத்துல இருக்கிற பனியால சூழப்பட்ட ஒரு கண்டம் தான் அண்டார்டிகா. இதுதான் உலகத்தோட 5வது பெரிய கண்டம். இதோட மொத்த பரப்பளவு 1.4 கோடி சதுர கிலோமீட்டர். அண்டார்டிகாங்கிறது ஒரு கிரேக்க மொழிச்சொல். அதோட மீனிங் ஆர்க்டிக்கு எதிரானது. அதாவது ஆர்க்டிக் வட துருவத்துல இருக்கு, அதுக்கு நேர் எதிரா தென் துருவத்துல இருக்கிறதுனால அண்டார்டிக்னு பெயர் வைக்கப்பட்டது. அண்டார்டிகாவில சுமார் 5000 மீட்டர் உயரத்துக்கு பனிக்கட்டி தான் மூடி இருக்கும். இங்க உயரமான மலை சிகரமான வின்சன் மாசிப் இருக்கு. இதோட உயரம் 4892 மீட்டர். இது நம்ம எவரெஸ்ட் சிகரத்தோட உயரத்துல பாதி அளவு தான். இங்க ரோஸ் ஐலாண்டுங்கிற தீவுல மவுண்ட் எருபஸ்ங்கிற எரிமலை கூட இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய குடிநீர் ஏரிகள் கூட அண்டார்டிகாவில இருக்கு. பூமியோட மற்ற பகுதிகள்ல நமக்கெல்லாம் ஒரு நாள்ல இரவு பகல்னு மாறி மாறி வரும். ஆனா அண்டார்டிகாவில இரவு பகல் மாறுறதே சுமார் 6 மாசத்துக்கு ஒரு தடவை தான். வெயில் காலம் குளிர்காலம்னு அங்க ரெண்டே ரெண்டு பருவநிலைகள் தான் இருக்கு. இதுக்கு காரணம் பூமி தன்னோட அச்சிலிருந்து 23.5 டிகிரி சாய்வா இருக்கிறது தான். இதனால அண்டார்டிகாவில வருஷத்துல பாதி நாள் வெயில் காலமா தான் இருக்கும். வெயில் காலங்கள்ல நடுராத்திரி கூட சூரியன் அசராம தன் கடமையை ஆற்றிட்டு இருக்கும். ஆனா அதே சமயம் குளிர்காலத்துல சூரியனை 4 to 6 மாசம் வரை பார்க்கவே முடியாது. அந்த டைம்ல அண்டார்டிகாவோட வெப்பநிலையெல்லாம் அதல பாதாளத்துக்கு போயிடும். சராசரியா -35 டிகிரி செல்சியஸ் இருக்கிற வெப்பநிலை குறைந்தபட்சமா -90 டிகிரி வரைக்கும் போயிடும். இவ்ளோ குளிரா இருக்கிறதுனால அங்க மனுஷங்களால வாழ முடியாது. இருந்தாலும் பல நாடுகள் அங்க ஆராய்ச்சி கூடங்கள் அமைச்சு பல ஆராய்ச்சியாளர்களை தற்காலிகமா அங்க தங்கி இருக்கிறாங்க. இந்தியா கூட அங்க தட்சின் கங்கோத்ரி மற்றும் மைத்ரின்னு 2 ஆய்வகங்களை வச்சிருக்காங்க. என்னதான் பல நாட்டோட ஆய்வகங்கள் அங்க இருந்தாலும் அண்டார்டிகா எந்த நாட்டுக்கும் சொந்தம் இல்ல. 1959வது வருஷம் பல நாடுகள் சேர்ந்து அண்டார்டிக் ட்ரீட்டின்ற ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. அதன்படி அண்டார்டிகாவை எந்த நாடும் சொந்தம் கொண்டாடக்கூடாது, ஆராய்ச்சிக்காக மட்டும் பயன்படுத்திக்கிடலாம். அண்டார்டிகாவில பென்குயின், சீல், திமிங்கலம்னு ஒரு சில உயிரினங்கள் மட்டும்தான் இருக்கு. அண்டார்டிகா முழுசும் பனின்னு நினைச்சா அது தப்பு. இங்க ட்ரை வேலிஸ்ன்னு சொல்லப்படுற வறண்ட இடங்களும் இருக்கு. இந்த இடங்கள்ல சுமார் 2 மில்லியன் வருஷத்துக்கும் மேல மழையோ பனிப்பொழிவோ இல்ல. பூமியோட நல்ல தண்ணியில 60% இந்த அண்டார்டிகாவில பனிக்கட்டியா இருக்கு. இந்த பனிக்கட்டிகளை உருக்குனா உலகத்துல குடிநீர் பஞ்சமே இல்லாத அளவுக்கு குடிநீர் தேவையை பூர்த்தி பண்ண முடியுமா? ஆனா இதுல பிரச்சனை என்னன்னா, அண்டார்டிகாவில இருக்கிற பனிக்கட்டிகள் உருகுனா கடல் மட்டம் கிட்டத்தட்ட 200 அடி வரை உயருமா. சென்னையில இருக்கிற LIC பில்டிங்கோட ஹைட்டு 170 அடி தான். அப்போ 200 அடிக்கு கடல் மட்டம் கூடுனா என்ன ஆகும்? உலகத்தோட பல பகுதிகள் தண்ணியில மூழ்கிரும். இதனாலதான் குளோபல் வார்மிங்னு சொல்லப்படுற பூமி வெப்பமயமாதலை தடுக்கணும்னு நிறைய விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சியாளர்களும் சொல்றாங்க. இது மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.